ஆசிட்ங்கிறான், கவுட்டுங்கிறான். ஐயோ, நாம எவ்வளோ ஹெல்த்தியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். மச்சான், இவன் கொடுக்குற மாத்திரையில கிட்னி லிவர் ஏதோ போயிடுச்சுன்னா என்ன மச்சான் பண்றது? ஹெல்த் முக்கியம் மச்சி. தம்பி பாருக்கு வா, 2 பீரை போடுவோம். கால் கட்ட விரல் ரொம்ப வலிக்குது டாக்டர், சுத்தமாக நடக்க முடியல. இது எதுவும் ஆல்கஹால் சாப்பிட்டீங்களா டாக்டர்? நான் டெய்லி குடிப்பேன் டாக்டர். பழக்கமாக பண்ணுறது தானே, இன்னைக்கு எப்படி திடீர்னு எனக்கு வலி வந்துச்சு? இது பார்க்கறதுக்கு யூரிக் ஆசிட் மாதிரி இருக்கு, கவுட் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. யூரிக் ஆசிடா? சரக்குல எங்க டாக்டர் ஆசிட் இருக்கு? இதோட வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க, கவலைப்படாதீங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், டக்குன்னு வலிக்க. வலி ஊசியா கொடுக்குறீங்க? எனக்கு வலி ஊசியெல்லாம் வேண்டாம். சண்டா வலி போயிடுச்சா? என்ன டாக்டர் ஜோக் கட்டுறீங்களா? ஜோக்கு. ஊசி மாத்திரை கொடுக்காம வலி போகணும்னா மந்திரம் தான் போடணும் உங்களுக்கு. ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்க, ஒரு பிளட் டெஸ்ட் பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறேன் என்ன பிரச்சனை. யூரிக் ஆசிடும் இஎஸ்ஆரும் ஜாஸ்தியாக இருக்குது, இது கவுட் ஆர்த்ரைட்டிஸ் தான். அதனால் தயவு செய்து மாத்திரை சாப்பிடுங்க. மாத்திரை ஊசி போட்டால் தான் கேக். டேப்லெட்ஸா? அதுவும் வலிக்க. நீங்கள் ஃபைலை கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன் டாக்டர். நான் சொல்ல வரதை கேளுங்க. மச்சான், இந்த டாக்டரை நம்ப முடியலடா, ஏதோ யூரிக் ஆசிடுங்கிறான், கவுட்டுங்கிறான். ஐயோ, நாம் எவ்வளோ ஹெல்த்தியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். மச்சான், இவன் கொடுக்குற மாத்திரையில கிட்னி லிவர் ஏதோ போயிடுச்சுன்னா என்ன மச்சான் பண்ணுறது? ஹெல்த் முக்கியம் மச்சி. தம்பி பாருக்கு வா, 2 பீரை போடுவோம், சரியாயிடும், வா வா வா. நிறைய பேர்த்துக்கு புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்கஹால் எடுக்கிறனால யூரிக் ஆசிட் லெவல்ஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஸோ அதுக்குன்னு ஒரு லிஸ்ட்டே இருக்குது. ஆல்கஹால், ரெட் மீட், அதாவது நாட்டுக்கோழி, ஆட்டு இறைச்சி, பன்னி இறைச்சி, மாடு இறைச்சி, இது எல்லாமே உங்களுக்கு யூரிக் ஆசிட் லெவல்ஸை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி நிலத்து கீழே வளர்கிற காய்கறிகள் அதுவும் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதிகமாக vitamin சி உணவுகளை எடுத்துக்கிட்டால் யூரிக் ஆசிட் கம்மியாகும். அதே மாதிரி உங்களுக்கு காஃபி அதில் நல்லா கம்மியாகும். ஹைட்ரேஷன், நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். பாடியை ஃபுல்லாக ஹைட்ரேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா யூரிக் ஆசிட் லெவல்ஸ் கம்மியாகும். ஸோ எல்லாத்துக்கும் கேட்குற ஒரு கேள்வி தான் என்கிட்ட, சார் நான் ரெகுலராக தானே சார் குடிப்பேன், எனக்கு எப்படி சார் திடீர்னு வந்துச்சுன்னு. சுகர் திடீர்னு தானே வருது, பிபி திடீர்னு தானே வருது, அதே மாதிரி இந்த உப்பு சத்தும் திடீர்னு தான் வரும். இது தமிழில் உப்பு சத்துன்னு சொல்லுவோம், பட் அது சாப்பிட்ற உப்பு கிடையாது, ரத்தத்தில் இருக்கிற உப்பு. இந்த யூரிக் ஆசிடோட ஃபுட்டு பற்றி உங்களுக்கு ஒரு வீடியோ ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் முடிஞ்சால் அதுக்கு ஒரு தனி வீடியோ ஒன்று போட்டு வருவேன். சரிங்களா? ஓகே. அண்ட் வழக்கம் போல் சொல்கிறது தான், ஷேர், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க.